After a volatile week post-election results, to get your investing back on track, we are presenting two interesting webinars for you this Saturday. In the first webinar at eleven A M, we'll discuss Reliance vision to build the new energy value chain in India and how L and T's plans are different from that of Reliance. In the second webinar at twelve noon, we'll discuss new opportunities for investors to invest in, understanding policy changes and its impact, and finally, industries poised for growth and how to identify them. Join us this Saturday.
தேர்தலுக்கு பின் முதலீடு எப்படி மாற வேண்டும்? எலெக்ஷன் போது எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? எலெக்ஷனில் இந்த ரிசல்ட் வரும், இதன் அடிப்படையில் சில மாற்றங்கள் வரும், அதனால் அந்த மாற்றங்கள் எந்தெந்த கம்பெனிஸை பெனிஃபிட் பண்ணும் அப்படின்னு யோசித்து நிறைய கம்பெனிஸை வாங்குறது ஒரு ஹேபிட். பட் முக்கால்வாசி பேர் மார்க்கெட்டில் எப்படி வாங்குறாங்கனாக்கா, தேர்தலுக்கு பின் மார்க்கெட் ஏறும் அல்லது மார்க்கெட் இறங்கும்ன்ற ஹேபிட்டில் தான் போகிறாங்க. அந்த ஒரு அசம்ஷனில் தான் போகிறாங்க. ஸோ அது ஒரு ரொம்ப பேசிக் வே ஆஃப் திங்கிங். ஒரு தேர்தலுக்கு முன்னாடியே மார்க்கெட் ஏறி போச்சுனாக்கா தேர்தல் முடிவு இப்படி இருக்குன்ற அசம்ஷன் அந்த மார்க்கெட்டில் ஏற்கனவே பிரதிபலிக்குதுன்னு அர்த்தம். ஸோ போன வெள்ளிக்கிழமை மார்க்கெட் என்ன இருந்ததோ அந்த மார்க்கெட்லேயே இந்த எலெக்ஷன் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தா கூட அது ஆல்ரெடி ஃபேக்டர் ஆயிருந்தது. ஏன்னா எக்ஸிட் போல் வரதுக்கு முன்னாடியே அதான் எக்ஸ்பெக்டேஷன். எக்ஸிட் போல் வந்த அன்றைக்கி மறுபடியும் இன்னொரு ஏற்றத்தை மார்க்கெட் சந்தித்தது. ஸோ அது வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு ரியாக்ஷன் கூட நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் எக்ஸிட் போலுக்கு நேர் எதிர்மறையான ஒரு ரிசல்ட் வருது. ஸோ இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஏற்கனவே எக்ஸாஜரேட்டடாக இருந்த மார்க்கெட்டினுடைய எதிர்பார்ப்பு மேலும் மண்டே அன்னைக்கு எக்ஸாஜரேட் ஆகி டியூஸ்டே அன்னைக்கு உடைக்கப்பட்டது. எப்பவுமே ஸ்டாக் மார்க்கெட்டில் மண் குடத்தை போட்டு உடைச்சிட்டிங்கன்னா உடனே ஒரு மண் குடம் வராது. புதுசாக ஒரு குடம் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். பட் யாரெல்லாம் பங்குகளை ரொம்ப நாள் வாங்காமல் வெயிட் பண்ணாங்களோ, அல்லது யாருக்கெல்லாம் மார்க்கெட் இறங்கினா வாங்கணுன்ற ஆர்வம் அதிகமாக இருக்கோ, அவங்கெல்லாம் இப்போ, அதாவது புதன் வியாழனில் மார்க்கெட் இறங்கும்போது வந்து வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வாங்கணும் அப்படின்ற ஒரு தேவை இருக்கே ஒழிய இந்த ஸ்கிரிப்பை இந்த விலையில் வாங்கணுன்ற ஒரு லாஜிக் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அவங்க அவங்க தான் யோசிக்கணும். என்னுடைய அணுகுமுறையில் நான் மொத்த மார்க்கெட்டை பார்க்கறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவல் இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸ் தான் நான் பார்ப்பேன். ஒரு ஃபண்டுனா இந்த ஃபண்டு ஸ்கீமை எந்த இடத்துல அடுத்து வாங்கணும்னு திங்க் பண்ணுவேன். ஒரு ஸ்டாக்குனா ஒரு ஸ்டாக்கை எந்த ப்ரைஸ் பாயிண்டில் வாங்கணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணுவேன்.
அந்த ப்ரைஸ் பாயிண்ட் வரும்போது எவ்வளோ வாங்கணும்னு ஏற்கனவே தீர்மானம் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அந்த டிசிப்ளினுக்கு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணமே ஒழிய டிவியை பார்த்துக்கிட்டோ அல்லது ட்விட்டரை பார்த்துக்கிட்டோ அல்லது யூடியூப்பை பார்த்துக்கிட்டோ ரியாக்ட் பண்ணி ரியாக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால் அது உதவாது. ஒரு இன்ட்ரெஸ்டிங் திங், இந்த எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு நான் ஒரு தமிழ் சேனலை ஒரு நிமிஷத்துக்கு கூட பார்க்கல, எந்த நியூஸ் டிபேட் எதையுமே பார்க்கல. ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஒரு Business சேனலையும் நான் வந்து ஒரு வினாடி கூட பார்க்கல. ஏன்னா அது அவசியமே இல்லை. ஆக்சுவலாக வெறும் ரா டேட்டா தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த டேட்டா பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னாக்கா, மார்க்கெட்டில் எல்லாருமே ஓவர் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. ஸோ ஸ்டாக் ப்ரைஸை பார்க்கும்போது அப்படி தான் எனக்கு தெரியுது. டியூஸ்டே அன்றைக்கி ஒரு ஸ்டாக் வந்து பதினஞ்சு பர்சன்ட் கீழே வருது, வெனஸ்டே அன்றைக்கி மறுபடியும் ஒரு பத்து பர்சன்ட் மேலே போகுதுன்னு வச்சுப்போம். ரெண்டுமே மிகைப்படுத்தப்பட்ட ரியாக்ஷன் தானே. அந்த ரியாக்ஷனே அவசியமான்ற ஒரு கேள்வி தானே புதன்கிழமை அன்றைக்கி நமக்கு தோணுது. ஸோ அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸுக்கு தான் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணோம். அதான் என்னுடைய அணுகுமுறை. ஸோ அந்த டவுன் வரும்போது அந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன இன்டர்வென்ஷன் பண்ணி ஒரு சின்ன பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிறது. அந்த பர்ச்சேஸை அன்னைக்கு யோசிக்க முடியாது, முன்னாடியே தீர்மானம் பண்ணி வச்சுருக்கணும். இந்த ஸ்டாக் இறங்கிச்சுன்னா இந்த இடத்துல நம்ம இது பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணி வச்சுட்டு, ஆங்கிலத்தில் ப்ரீ மெடிடேட்டட்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு அணுகுமுறை இருந்தால் தான் ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் இன்வெஸ்டிங்கில் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும், மார்க்கெட் விழுந்தப்புறம் தலையை சொரிஞ்சிட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு, ஓகே இவர் சொன்னாரா போய் கொஞ்சம் ஐடிசி வாங்கலாம், ஓ அவர் சொன்னாரா போய் வந்து ஒரு டைட்டனை வாங்கலாம், இன்னொருத்தர் சொன்னாரா நான் போயிட்டு வந்து எஸ்பிஐ வாங்குறேன், இவர் சொன்னாரா நான் போய் ஹெச்ஏஎல் வாங்குறேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்டாக் இருக்கும். அவங்க சொல்கிற ஸ்டாக்ஸை நீங்கள் போய் வாங்குவீங்க. அப்போ அதில் நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்களுடைய தனித்துவம் எங்கே இருக்குது? ஒன்றுமே இருக்காது. இந்த மாதிரி இன்வெஸ்டிங் தான் இப்போ நிறைய நடக்குது. Because எல்லாருக்குமே என்ன ஆயிடுச்சு இப்போது, ஓகே எதிர்பார்த்த மாதிரி சிங்கிள் பார்ட்டி கவர்மெண்ட் இல்லை, அடுத்தது கோலிஷன் தான் அப்படின்னு தீர்மானம் ஆயிடுச்சு. மூணாவது கோலிஷன்னா யாருக்கு எந்த மினிஸ்ட்ரி, இந்த பிரச்சனையெல்லாம் தீர்வு காண்பதற்கு இன்னொரு நாலஞ்சு நாள் ஆகும். இந்த இடைப்பட்ட காலத்தில் மார்க்கெட்டில் எல்லாருக்கும் அப்பாடா மினிஸ்ட்ரி ஃபார்ம் ஆகுது, இன்னார் தான் பிஎம் நமக்கு தெளிவு இருக்குது, இந்த தெளிவுக்கு நம்ம கொஞ்சம் குதூகலத்தை மார்க்கெட்டில் காட்டுவோம்னு எல்லாரும் போய் இறங்கிட்டு இருக்காங்க. ரைட்? இது வந்து வெறும் ரிலீஃப் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மார்க்கெட்டில் இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் வந்து ஒரு ரிலீஃப் ரேலி. இந்த ரிலீஃப் ரேலியை மிஸ் பண்ணிட போகிறோம்னு அவசரப்பட்டு எல்லாரும் குதிச்சு குதிச்சு வாங்கிட்டு இருக்காங்க. இதில் வேடிக்கை என்னென்னா, இந்த ஃபார்மேஷன் that அதாவது மோடி தலைமையில் உள்ள என்டிஏ வரக்கூடாதுன்னு நினச்சவங்க கூட இந்த ரிலீஃப் ரேலியில் போய் அவசர அவசரமாக எதையோ ஒரு பங்கை வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கவர்மெண்ட்டில் கன்விக்ஷன் இல்லாதவங்க கூட இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிஹேவியரை வெளிப்படுத்திட்டு இருக்கான். என்னை பொறுத்தவரை இதெல்லாம் நம்ம பிஹேவியர்லேயும் எண்ணங்கள்லையும் வரக்கூடிய முரண்பாடுகள். இந்த முரண்பாடுகள் நிச்சயமாக ஒருத்தனை இன்வெஸ்ட்மெண்ட்டில் முன்னுக்கு கொண்டு வரவே வராது. கன்விக்ஷனோடு செய்யக்கூடிய விஷயங்கள் தான் ஒருத்தரை முன்னுக்கு கொண்டு வரும். அந்த கன்விக்ஷன் அட்லீஸ்ட் கம்பெனி லெவலில் வச்சுக்கிட்டா அதில் அரசியல் கிரசியல்லாம் வராது. எக்ஸப்ட் நீங்கள் அதானி மாதிரி ஒரு குறிப்பிட்ட குழுமத்து பின்னாடி போனீங்கன்னா அதில் வந்து அரசியல் கலந்துரும். But general comp corporate conviction, அதாவது ஓகே எனக்கு வந்து இந்த கம்பெனி பிடிச்சிருக்கு, இது இந்த வேலை வந்தால் வாங்குவேன், இது நல்ல ஃபண்டமெண்டலி சவுண்ட் கம்பெனின்னு நம்ம நினைக்கக்கூடிய அரசியலுக்கு அப்பாற்பட்ட முடிவுகள் அல்லது எதிர்பார்ப்புகள், அதில் நம்ம ஆக்ஷன் பண்ணோம்னா எக்காலத்துக்கும் அந்த ஆக்ஷன்ஸ் வந்து நிலைச்சு நிற்கும். மாறாக பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காகவோ அல்லது பொலிட்டிக்கல் கவலைகள் பயங்கள் குறைந்ததுனாலயோ அல்லது மார்க்கெட் இறங்கிச்சு இப்போ ஏறிக்கிட்டு இருக்கு மிஸ் பண்ணிட போகிறோமோன்ற அந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் என்ற உணர்வுனாலேயோ போய் வாங்கக்கூடிய முடிவுகள் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்கிறது என்னுடைய கணிப்பு. இன்றைக்கி மார்க்கெட்டில் முக்கால்வாசி பேர் அந்த வகையான முடிவுகளை தான் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்றது என்னுடைய அப்சர்வேஷன். நான் பேசுகிறச்சையும் பார்க்குறச்சையும் நிறைய பேர் வந்து ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விளக்க முடியாத ஒரு கோபம் வெளிப்படுகிறது கமெண்ட்ஸ்லேயோ அல்லது ட்விட்டர்லேயோ அல்லது பேசும்போதோ, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து விளக்க முடியாத ஒரு முதலீட்டு அவசரமும் வெளிப்படுது. ஓகே ஏதாவது பண்ணியாகணுமே அப்படின்ற அந்த ஒரு படபடப்பு. இது ரெண்டுமே வந்து நிச்சயமாக நம்மளை வந்து குறைக்கக்கூடிய விஷயங்கள், நம்மளுடைய முதலீட்டை நிச்சயமாக பாதிக்கக்கூடிய விஷயங்கள். இந்த மாதிரி உணர்வுகள்லாம் இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் இந்த எலெக்ஷனில் நிற்கலை, நீங்கள் ஒரு கட்சியை சேர்ந்தவர் இல்லை. நாளைக்கு உங்கள் வேலையை விட்டுட்டு நீங்கள் போய் அரசியல் பண்ணுங்கன்னு சொன்னால் ஓடி போயிடுவீங்க. நீங்கள் எங்கேயோ ஒரு ஊரில் உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு கரன்சியில் சம்பாதிச்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் செயல்படக்கூடிய தொழில் வந்து ஏதோ ஒரு தொழில், அதுக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் பெரும்பாலும் சம்பந்தம் இருக்காது. நீங்கள் ஏன் ஸ்டாக் மார்க்கெட் வர்றீங்கன்னா உங்களுடைய ஒரு சூழ்நிலையில் கிடைக்காத ஒரு பொருளாதார வாய்ப்பை இங்கே தேடிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த தேடலில் ஒரு நேர்மை இருக்கணும். அதில் நீங்கள் எல்லாத்தையும் போட்டு கலந்து கிச்சடி பண்ணீங்கன்னாக்கா அந்த தேடல் தரமற்ற ஒரு தேடலாக மாறிவிடும். இதில் நீங்கள் முக்கியமாக இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி பின்னாடின்னு பிரித்து பார்க்கும்போது தெரிந்து கொள்ள வேண்டிய உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்த தேடல் வெறும் ரிட்டர்ன்ஸை தேடி போகக்கூடிய ஒரு தேடலாக தான் பெரும்பான்மையானவர்களுக்கு இருந்தது. எனக்கு ரிட்டர்ன் கிடைக்கணும், அதனால் நான் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வரேன், ஸ்டாக்ஸில் ஈஸியாக பணம் பண்ண முடியும், இதுதான் அந்த தேடல். எனக்கு இந்த Economy லேயோ இந்த சொத்து வகையிலையோ கன்விக்ஷன் இருக்குன்னு அந்த தேடல் பெரும்பாலான ஆட்களுக்கு இல்லை.
அப்படி பெரும்பாலான ஆட்களில் அந்த தேடல் இல்லாமல் வந்து மார்க்கெட்டில் வந்து டெய்லி ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது எங்கேயாவது ஏதாவது கிடைக்குமான்ற அவசரத்தில் தான் நம்ம வந்து முடிவுகளை எல்லாம் எடுத்து வந்தோம். ஆனால் அந்த முடிவுகள் கூட ஜெயிச்சுது அன்டில் மண்டே. அந்த முடிவுகள் திங்கள் வரை ஜெயிச்சதுக்கான முக்கிய காரணம் பாலிசி ட்ரிவன் அல்லது பொலிட்டிக்கல் ட்ரிவன் சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதில் ஹெவிலி பொலிட்டிக்கல் ட்ரிவன் சென்டிமெண்ட்டை நான் ஒரு காரணமாக சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பொலிட்டிக்கல் ட்ரிவன் சென்டிமெண்ட்டில் பண்ணக்கூடிய ப்ராஃபிட் என்றைக்குமே நிலைக்காது. ஏன்னா அந்த பொலிட்டிக்கல் சென்டிமெண்ட் மாறும்போது நமக்கு என்ன பண்ணணுன்றது தெரியாது. இண்டெக்ஸ் ஏறுது, இண்டெக்ஸ் ஏறுது எதனாலனா பொலிட்டிக்கல் ட்ரிவன் சென்டிமெண்ட்னால ஏறுதுன்னு நான் சொல்லுவேன். நிச்சயமாக எலெக்ஷன் வருது, எலெக்ஷனில் யார் ஜெயிப்பாங்க, அதனாலே உங்களுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் ஏறுது இண்டெக்ஸ். அந்த டெசிஷன் இல்லைன்னு தெரிஞ்சோன்னா ஒரே நாளில் ஆயிரம் பாயிண்ட் இறங்குது. அதுதான் அந்த சேஞ்சஸ். ஸோ இது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்லேயும் வெளிப்படுது அப்படின்னாக்கா அப்போது அந்த கம்பெனி வந்து இந்த மூமெண்ட்டில் பெனிஃபிட் ஆயிருக்கு, அந்த பெனிஃபிட் போயிடுச்சு அப்படின்றதான் அர்த்தம். இந்த மாதிரியான இன்வெஸ்டிங்க்கு இனிமே எந்த அளவுக்கு கிராக்கி இருக்குன்றது கொஸ்டின் மார்க் தான். அதாவது குறுகிய காலகட்டத்தில், ஏன்னா இந்த கோலிஷன் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதே வந்து செக்யூலராக ப்ராஃபிட் பண்ண அலோவ் பண்ணாது, ரொம்ப ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக மார்க்கெட்டை மாற்றி விட்டுரும். ரெண்டாவது, எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி எந்த இண்டஸ்ட்ரியில் யாருக்கு எந்த போர்ட்ஃபோலியோ கிடைக்கும், அவங்க எப்படி அந்த இண்டஸ்ட்ரியை பாதிப்புக்கு உள்ளாக்குவாங்கன்றது நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு காலகட்டத்தில் நான் அக்ரிகல்ச்சர் சார்ந்த சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வச்சுருந்தேன். அந்த மினிஸ்ட்ரி வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு போகுது. அப்படி போகும்போது அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக மாறி போயிடுது. டூ தௌசண்ட் ஃபோரை எடுத்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். டூ தௌசண்ட் ஃபோருக்கு முன்னாடி road transport, surface transport ministry சார்ந்த கம்பெனிஸ் எல்லாமே ரொம்பவே பெனிஃபிட் பண்ணிட்டு, அன்னைக்கு இருந்த அந்த மினிஸ்ட்ரியினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு லெவலில் இருந்தது. அதனால் கம்பெனிஸ் தான் ரொம்பவே பெனிஃபிட் பண்ணாங்க. ஆனால் டூ தௌசண்ட் ஃபோர் எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த மினிஸ்ட்ரி யாருக்கு போகுதுங்கிறது மாறி போயிடுது. ஓகே, டூ தௌசண்ட் நைனில் பை டூ தௌசண்ட் நைன் அந்த செக்டரில் இந்த கம்பெனிஸ் எல்லாமே ஒரு உச்சத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கீழே போக ஆரம்பிச்சிருச்சு. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு பத்து வருஷம் ஆச்சு. ஸோ பொலிட்டிக்கல் சேஞ்ச் வரும்போது இண்டஸ்ட்ரீஸ் எப்படி பாதிக்கப்படுங்கிறத முக்கால்வாசி பேர் யோசிக்கிறதே கிடையாது அப்படின்றத நான் தெளிவாக சொல்லுவேன். நிறைய இண்டஸ்ட்ரீஸில், அதுவும் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸஸில் டெண்டரிங் போன்ற விஷயங்களில், லைசன்சிங் இருக்கக்கூடிய இடங்களில் இன்டர்ஃபரன்ஸ் இல்லாமல் ஒரு மினிஸ்ட்ரி ரன் ஆச்சுனாக்கா அப்போ கம்பெனிஸுடைய ப்ராஃபிட் ஒரு மாதிரி இருக்கும். இன்டர்ஃபரன்ஸ் ரொம்ப இருந்ததுன்னா அந்த ப்ராஃபிட் அப்படியே இறங்கிடும். அது காரணங்களை நான் வீடியோவில் விளக்க விரும்பலை, பட் அதுதான் nature of political interference. So அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுனாக்கா நிச்சயமாக அந்த செக்டர்னுடைய பிஇ குறையும், அந்த கம்பெனிஸ்க்கு இருக்கக்கூடிய கிராக்கி குறையும்.
அந்த கம்பெனி எல்லாமே அடுத்தது என்ன ஆகுன்ற ஒரு தெளிவை கொடுக்க முடியாத ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இங்கேருந்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வராதுன்னு உறுதியாக சொல்ல முடியாது. பார்த்து தான் நீங்கள் அந்த முடிவை எடுக்கணுன்றது என்னுடைய கணிப்பு. So all those who are very happy about coalition politics must change your thinking in your investing. உங்களுக்கு கோலிஷன் பாலிடிக்ஸ் பிடிக்கிற தப்பே கிடையாது. பட் அப்படி அது பிடிச்சதுன்னா இங்கே நீங்கள் வந்து you cannot expect the benefits you get in a single party rule. நிச்சயமாக வராது. நிறைய இண்டஸ்ட்ரீஸில் வராது. அது எந்தெந்த இண்டஸ்ட்ரீஸ்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாமே கவர்மெண்ட் சென்ட்ரிக்காக இருக்கும்னு நான் உறுதியாக சொல்லுவேன். யாருக்கு அந்த இண்டஸ்ட்ரியை பற்றி தெளிவு இருக்கோ நீங்கள் நிச்சயமாக கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு எந்த இண்டஸ்ட்ரி பாதிக்கப்படும் தோணுதோ அந்த இண்டஸ்ட்ரி பேரை போடலாம். நான் அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னது ஃபர்டிலைசர், கெமிக்கல்ஸ் இந்த மாதிரி ஒரு ஏரியாவை. என்னை பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிச்சயமாக பாதிக்கப்படும் அந்த இண்டஸ்ட்ரி. இந்த மாதிரி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியிலையும் காஸ்ட் ஆஃப் டூயிங் Business மேலே போயிடும். அப்போ கம்பெனிஸினுடைய எஃபிஷியன்சியும் எந்த அளவுக்கு இருக்குன்றது நமக்கு தெரியாது. நிறைய அன்சர்டன்டிஸ் இருக்கும். So the best period may actually be behind for many companies in many sectors. இதுதான் என்னுடைய ஃபியர். இப்போ இந்த ஃபியர் தப்பாக ரைட்டாங்கிறத வந்து உடனே வந்து டிசைட் பண்ண முடியாது. காலம் தான் அதுக்கு பதில் சொல்லும். So you have to watch very closely what is happening, who is the minister, what is the type of policy that is being made, policy எப்படி கம்பெனியை அஃபெக்ட் பண்ணும், இதெல்லாம் பார்த்தா தான் நிறைய இந்த செக்டர்ஸில் பணம் சம்பாதிக்க முடியும். நிறைய பேர் ரயில்வே செக்டர் ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்கினீங்க. அந்த மாதிரி செக்டரில் இந்த மாதிரி ரிஸ்க் வந்து நிச்சயமாக கூடும். என்னை பொறுத்த வரைக்கும் வேஃபர் தின் மார்ஜின் இருக்கக்கூடிய வேகன் மாதிரி மேனுஃபேக்சரிங் ஆக்டிவிட்டியில் கடந்த சமீப காலங்களில் பயங்கர ப்ராஃபிட்டை கம்பெனிஸ் காமிச்சாங்க. அதே கண்டினியூ ஆகும்னு நம்ம பிளைண்டாக இப்போ அசியூம் பண்ண முடியாது. மறுபடியும் பார்க்கணும், மினிஸ்ட்ரி யாருக்கு போகுது, அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஸோ எதை யார் எப்படி செய்கிறார்கள் அப்படிங்கிறத பார்த்து தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதே நம்ம செய்யணும். கண்மூடித்தனமாக இந்த ஸ்டாக்கினோட விலை அதிகமாக இருந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு இந்த மாதிரி மாற்றங்கள் நிறைய நடக்கக்கூடிய இடங்களில் நீங்கள் போய் வாங்குனீங்கன்னா மேலும் மாற்றங்கள் நடக்கும்போது உங்களுக்கு லாஸ் வந்துடும். அதே போல் சமீப காலத்தில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் இருந்த பிஎஸ்யூ ட்ரேட்லலாம் இதே பர்ஃபார்மன்ஸ் நீடிக்கும் நீங்கள் கண்மூடித்தனமாக நம்புனீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் உங்களை ஏதோ ஒரு பெரிய ரிஸ்க்குக்கு எக்ஸ்போஸ் பண்ணிக்க போகிறீங்கன்றது என்னுடைய கணிப்பு. அதே போல் பொலிட்டிக்கல் ரேலி கடந்த மாதங்களில் இருந்ததுனால நிறைய மொமெண்டம் இன்வெஸ்டிங் ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ மொமெண்டம் பேஸ்ட் இன்வெஸ்டிங் வந்து கண்மூடித்தனமாக ஜெயிக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா ஜெயிக்காது. எப்படி இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாளில் இப்படி கீழே வந்து மேலே போச்சோ இதே மாதிரி ட்ரெண்ட் ரிப்பீட் ஆச்சுன்னா மொமெண்டம் இன்வெஸ்டிங் இயங்க முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளப்படும். ஏன்னா அவங்க ஸ்டாப் லாஸ் எல்லாம் ட்ரிகர் ஆகிடும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இவங்கள்ட்டெல்லாம் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், எப்படி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை மேனேஜ் பண்ண போகிறாங்கன்றத நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிறது தான் நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், எப்படி லார்ஜ் சம்ஸ் ஆஃப் மணியை வச்சுக்கிட்டு மொமெண்டம் இன்வெஸ்டிங் பண்ண முடியுன்றது. It's not easy. அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது இந்த மாதிரி மார்க்கெட் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். So don't have fixed ideas, change your thinking. நீங்கள் வச்சுருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி கவர்மெண்ட் ஃபார்மேஷனுக்கு அப்புறமும் மினிஸ்டீரியல் அட்மினிஸ்ட்ரேஷன் காரணமாகவும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். இது தவிர காம்படிஷன், குளோபல் ஃபேக்டர்ஸ், நிறைய விஷயங்கள் இருக்குது. So when the trend in policy making can change, you have to adapt your investing. So policy மாற்றங்கள் வரும்போதும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மாற்றங்கள் வரும்போதும் மினிஸ்டீரியல் கண்ட்ரோல் மாறும்போதும் உங்கள் இன்வெஸ்டிங் சேஞ்ச் ஆகணும். கண்மூடித்தனமாக இன்வெஸ்ட் பண்ணாக்கா அது ரொம்ப ரிஸ்கி. இதை நான் ஒரு ஒரு கவர்மெண்ட் சேஞ்சிலையும் அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா நிறையா பேர் என்ன நினைக்கிறோன்னாக்கா இது பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது வேறங்கிற மாதிரியும் ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது வேறங்கிற மாதிரி நினைக்கிறோம். இது ரெண்டுத்துக்குள்ள பிணைப்பு வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் ரொம்பவே அதிகரிச்சிடும். அந்த பாதிப்புகள் வந்து நம்ம எதிர்பாராத இடத்துலேருந்து வந்து நம்மளை அடிக்கும். ஸோ அதுக்கு நாம தான் தயாராக இருக்கணும், நாம தான் நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், நாம தான் எல்லா நேரத்தையும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அந்த விழிப்புணர்வோடு இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.